Madurai மாவட்டத்திலிருந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாளை நடைபெறும் நிகழ்விற்கு சென்ற நடிகர் சரத்குமார் மது போதையில் இருந்த கூலி தொழிலாளியை பத்திரமாக மீட்டு அறிவுரைகளை கூறி வீட்டிற்கு அனுப்பி வைத்த சரத்குமாருக்கு பாராட்டுக்கள் குவிந்து வருகின்றன. மதுரை மாவட்டத்திலிருந்து நாளை நடைபெறும் நிகழ்விற்கு தனது சொந்த காரில் திரைப்பட நடிகர் சரத்குமார் சென்றுள்ளார். அப்போது மதுரை விருதுநகர் 4 வழிச்சாலையில் கூலி தொழிலாளி மது அருந்தி மயக்க நிலையில் இருந்துள்ளார். இவரை அவ்வழியாக சென்றவர்கள் யாரும் கண்டுகொள்ளவில்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் அவ்வழியாக சென்ற நடிகர் சரத்குமார் தனது காரை நிறுத்தி கூலி தொழிலாளி மது போதையில் இருந்தவர் மீது தண்ணீரை தெளித்து போதையை தெளிய வைத்து அவரை பத்திரமாக வீட்டிற்கு அனுப்பி வைத்த சம்பவம் அரங்கேறியுள்ளது. பின்னர் கூலி தொழிலாளியிடம் உங்கள் வீடு எங்கே உள்ளது எனவும் விசாரித்துள்ளார். பின்னர் ஒரு நாள் சம்பளம் போச்சுப்பா, வீட்டிற்கு என்ன கொண்டு போகிறாய் என அறிவுரைகளை கூறியும் மது போதையில் இருந்த நபரை பத்திரமாக அனுப்பி வைத்தார். தற்போது அந்த சம்பவம் உசிலம்பட்டி பகுதியில் பேசும் பொருளாக மாறியுள்ளது. தற்போது இந்த வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவத் தொடங்கி பல்வேறு தரப்பினரும் தங்களது கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றனர்.
எந்திரிப்பா, எந்திரிப்பா, எந்திரிப்பா.
கூப்பிடு கூப்பிட்டு போங்க போங்க.
கூட்டு போப்பா. சரி, நடப்பா நடப்பா.
கூப்பிடுங்க கூப்பிடுங்க, நீங்க கூப்பிடுங்க தம்பி.
எந்திரிங்க. எந்திரிங்க. எந்திரிப்பா, எந்திரிப்பா. எந்திரிப்பா.
கூப்பிடு கூப்பிட்டு போங்க.
கூட்டு போப்பா. சரி, நடப்பா நடப்பா.
கூப்பிடுங்க கூப்பிடுங்க, நீங்க கூப்பிடுங்க தம்பி.
தம்பி.
யாரு?